நீங்க வந்து அப்பப்போ கொஞ்சம் ஃபாலோ பண்ணணுமா? நீ மாட்டு கண்டுபிடிச்சிட்டு Government Office தான் இருக்காங்க. ஆனா நீங்க தான் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். நான் கரெக்ட் கேஷ் கவுண்டரு
இல்ல நீங்க தான் சொன்னீங்க. நான் இப்ப அனுப்புறேன் உங்களுக்கு ஈவினிங்கா லிங்க் அனுப்புறேன்னு சொன்னீங்க.
அந்த பேமெண்ட்
அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்க லிங்க் அனுப்பலையா?
தெரியல. நீங்க கொஞ்சம் தெளிவா இல்லைன்னு நினைக்கிறேன்.
ச நானாண்ணே?
நீங்க தெளிவா பேச மாட்டேன்.
ஆனா தப்பு ஈபி பக்கம் தானே சார்.
எந்த பக்கமானா இருக்கட்டும்மா. நீ இது முன்னாடி நடந்ததுக்கெல்லாம் நான் எப்படி அது பண்றது சொல்லுங்களேன்.
ஆ.
திடீர்னு எல்லாம் மாற மாட்டாங்க. என்கொயரி வந்து பண்ணிருப்பாங்க செக்ஷன்ல அந்த டைம்ல.
இல்ல சார் பண்ணலைங்களே. அப்படி எதுவுமே பண்ணல சார். அதனால தான் சார்.
உங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க மேடம்.
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்க.
ஆ வணக்கம் சார். நான் இங்க சிக்கராயபுரம்லேருந்து பேசுறேன் சார். என் பேர் கீதாஞ்சலி.
சொல்.
ஆ சார் நானு இப்போ ஒரு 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 ரெண் ஒ செப்டம்பர் மாசம் வந்துட்டு ஒரு ரெக்வெஸ்ட் லெட்டர் குடுத்துருந்தேன் சார். என்னோட வீட்டோட கரண்ட்ட வந்து காமன்ல மாத்திட்டாங்க. ஸோ எனக்கு சேஞ்ச் பண்ணி குடுங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு லெட்டர் குடுத்துருந்தேன் சார். நீங்களும் சைன் பண்ணி
ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும்னு சொன்னோம். அதை நான் எங்களால் பண்ண முடியல.
ஓ! ஓகே.
நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணிட்டு தான் பண்ணணும் அது.
ஆ அப்படிங்களா சார்? நான் இவருக்கு ப கால் பண்ணேன். அந்த ராஜவேல் அப்படின்றவருக்கு கால் பண்ணேன். அவர் லிங்க் அனுப்புனாரு. லிங்க் அனுப்பிட்டு அதில போய் கட்ட முடியல. அவர் அனுப்புன லிங்க்ல உள்ள போனா
ஆமாங்க, அதை ட்ரை பண்ணிட்டோம். நானும் அவர் தான் பண்ணோம். அது வந்து பண்ண முடியல.
ஆ. சரி என்ன சார் பண்ணணும் இப்ப?
நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணுங்க, ஏடி பண்ணி கொடுக்கணும். ஆன்லைன்ல போயிட்டு அக்கௌண்ட் நம்பர் போட்டு டேரிஃப் சேஞ்சுன்னு போட்டு டிஎன்பிடிசிஎல் போங்க.
ம். Okay sir. அ.
அதில் போயிட்டு டேரிஃப் சேஞ்ச் போட்டு ரெக்வஸ்ட் போட்டு அனுப்பிச்சுடுங்க.
ஓ! இப்போ உங்க சைட்லருந்து எதுவும் பண்ண முடியாதா சார்?
பண்ண முடியாது, பண்ண முடியாது.
இப்ப இந்த இந்த மாசம் பில்லும் ஜெனரேட் ஆயிடுச்சு சார். திரும்பவும் மூவாயிரத்து நானூறு ரூவா வந்திருக்கு சார். அவருக்கு இருநூறு ரூவா, முந்நூறு ரூவா தான் சார் வரும். அது என்ன சார் பண்றது?
அதுதான் மேடம், நீங்க நீங்க பில்லு வரும்போது தான் அதை பத்தி பேசுறீங்க. ஆச்சு ஆகலையோ அதுக்கப்புறம் பேசல. நாங்களும் எங்களுக்கு டெய்லி வேலை வரதுனால அதை கண்டு கண்டுக்க மாட்டோம்.
சார் அ லெட்டர் குடுத்துட்டு வந்தேன் சார். லெட்டர நீங்க ப ப்ராசஸ்
லெட்டரு கொடுத்து அன்னைக்கே பார்த்துட்டு அது பண்ண முடியாதுன்னு அவர்கிட்டயே சொல்லிட்டேன் நான்.
அவர் என்கிட்ட பண்ண முடியாதுன்னே சொல்லவே இல்ல சார். நான் லிங்க் அனுப்புறேன் பண்ணிரலாம்னு தான் சார் சொன்னாரு.
ஆன்லைன்ல அதுதான் மேடம், ஆன்லைன்ல அப்ளை பண்ணணும். அந்த லிங்க்ன்றது தான் ஆன்லைன்ல.
அது இல்லையே! ஆனா அவரு அப்ளை பண்ண சொல்லி சொல்லல சார். லிங்க் அனுப்பி அதில காசு கட்ட தான் சார் சொன்னாரு.
கேட்டுங்க அப்படின்னா ஆர்எஸ் கிட்ட கேளுங்க, ராஜவேல் கிட்ட.
அ அவர்கிட்ட கேட்டா உங்ககிட்ட பேச சொல்றாரு சார். உங்ககிட்ட கேட்டா நீங்க அவர்கிட்டயே திரும்ப கேட்க சொல்றீங்க சார்.
இல்லை, நான் தான் சொல்றேன், இதாம்மா ரீசன்னு சொல்றேன். டைரக்டா அது டேரிஃப் ஒன் டிஏ ஒன் இல இருக்கும். அது பண்ணா எங்களுக்கு வரல.
சார் எனக்கு ஒரே ஒரு டவுட் மட்டும் சார். எனக்கு அத மட்டும் சொல்றீங்களா? இ இல்ல.
நேரா ஆபீஸ் வந்துருங்க மேடம். நானும் உங்களை மாதிரி வெளியே இருக்கேன்.
இல்ல சார், இல்ல சார். இது இது இல்ல இது யாரு மேல சார் தப்பு?
இல்ல இல்ல டவுட் எல்லாம் நான் டவுட் நான் போன்ல
அத மட்டும் சொல்லுங்க சார்.
யாரு மேல தப்புன்னா என்னம்மா இது எப்ப மாத்தினாங்கம்மா?
இது வந்து மாத்தி ஆறு மாசம் ஆகுது சார்.
மாத்தி ஆறு மாசம் ஆகுது. பழைய ஏ இருக்கும்போது ஆனது. நான் என்னன்னு சொல்லுவேன் சொல்லுங்களேன்.
இல்ல சார். இது காமன்ல எதனால சேஞ்ச் ஆகும் சார்?
காமனும் மல்டி ரெண்டு சர்வீஸ் மேல இருந்தா இப்ப நீங்க எத்தனை சர்வீஸ் வச்சுருக்கீங்க வீட்டுல?
ஒண்ணு தான் சார் வச்சிருக்கோம். ஒரு வீட்டுக்கு ஒண்ணு தானே சார்.
மொத்தம் அந்த வீட்லயே எத்தனை சர்வீஸ் இருக்கு மீட்ரு?
மொத்தம் ஆறு வீடு இருக்கு சார். அது வந்து லிஃப்ட் இருக்கிற அபார்ட்மெண்ட் சார்.
ஆறு வீடு.
லிஃப்ட் இருந்தால் கரெக்ட் தானே, ஒண்டி தானே அது. உங்களுக்கு வேணா அது எல்லாமே சேர்ந்து பில்லை கட்டுங்க, உங்களுக்கு ஒரு தனியாக செக்ஷனுக்கு ஒரு சர்வீஸ் வாங்கிக்கலாமே.
எனக்கு சர்வீஸ் இருக்கு சார். இத்தன நாளா நாங்க ரெசிடென்ஷியலுக்கு தான் கட்டிட்டு இருந்தோம். திடீர்னு தான் சார் காமன்ல மாறியிருக்கு.
திடீர்னெல்லாம் மாற மாட்டாங்க, என்கொயரி வந்து பண்ணியிருப்பாங்க செக்ஷனில் அந்த டைமில்.
இல்ல சார், பண்ணலைங்களே. அப்படி எதுவுமே பண்ணல சார். அதனால தான் சார்.
உங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க மேடம். ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கங்க. லிஃப்ட் இருக்குல்ல, காமனு உங்களுக்கு உங்க ஒரு ஒரு கனெக்ஷன் யாருன்னா அதில் போயிருக்கலாம்.
ஆமா சார். ஆ.
ஒரு அக்கௌண்ட் நம்பர்ல இதுல இருக்குது, இதுல ஒரு சர்வீஸ் மாத்தலான்னு மாத்தி விட்டுருப்பாங்க.
ஓ.
அது வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் அங்கெல்லாம் எல்லாம் நமக்கு இது தெரியாம வந்து செக் பண்றவங்க எல்லாம் இருக்காங்க.
ஓகே. தெரியாம வந்து எப்படி சார் அது வீட்டு கரண்ட் எப்படி சார் காமன்ல மாத்த முடியும்?
அது நடந்திருக்கலாம். லிஃப்ட் இருக்குது, மோட்டர் இருக்குது, அப்புறம் ஸ்ட்ரீட் லைட்டு, படிக்கட்டு லைட்டு இதெல்லாம் இருக்குல்ல வெளியே, அதுக்காக யூஸ் பண்ற.
அது காமன் கரண்ட் தனியா இருக்கு சார். இல்ல அது கா காமன் தனியா நாங்க கட்டின்னு தான் இருக்கோம் ரெண்டு வருஷமா. வீடு கரண்ட்ட திடீர்னு மாத்திருக்காங்க சார். அதுதான் ஏன்னு தெரியல.
திடீர்னு மாத்திரம் லெட்டர் எழுதி கொடுங்க மேடம், எழுதி அனுப்புறோம் மேல. நீ லிங்க் எல்லாம் போட்டு பார்க்கலாம் அப்புறமா அது என்னன்றது தெரியல.
சார் அதுதான் சார் உங்ககிட்ட கேட்கிறேன். அது யார் தப்பு? எதனால ப எதனால அந்த மாரி நடந்துச்சுன்னு உங்ககிட்ட கேட்கிறேன் சார்.
அதாவது உங்க செக்ஷனுக்கு நான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன். அதாவது ஒரு இப்பதான் வந்தேன்னு வச்சுக்கோங்க. நீங்க அன்னைக்கு தான் லெட்டர் எழுதி வந்து கொடுத்தா இது முன்னாடி நடந்ததுக்கெல்லாம் நான் எப்படி அது பண்றது சொல்லுங்களேன்.
ஆ. இல்லைங்க சார். இது வந்து ஒரு வேள நம்ம ரீடிங் எடுக்க வரவங்களோட தப்பா? இல்ல என்னன்றது தான் சார் நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
அவங்க தான் ஏத்துனாங்கன்றது எப்படி அதை அவங்களால பண்றது எப்படி, எப்ப எப்ப மாறிச்சுன்றது அதுல டேட் இருக்கும், வந்து கேளுங்க.
ஆனா தப்பு ஈபி பக்கம் தானே சார்.
எந்த பக்கமானா இருக்கட்டுமா, நீங்க அன்னைக்கே அதை பார்த்து லெட்டர் கொடுத்துட்டுன்றீங்க, மாறதுக்கு லிங்க் அனுப்பிச்சுன்றாரு. லிங்க் அனுப்பிச்சுட்டாக்க மாறிடுமா?
ஆனா லிங்க் லிங்க் ஆ அதுதான் சார் நானும் கேட்கிறேன். லிங்க் அனுப்புனாரு. ஆனா அது வொர்க் ஆக மாட்டேங்குதுன்னு சொன்னா, திரும்பவும் அந்த லெட்டர் இப்ப அவர்கிட்ட கேட்டா லெட்டர் எங்க போயிருக்குன்னே தெரியல. உன் லெட்டர் எங்க இருக்குன்னே தெரியலம்மா அப்படின்றாரு சார்.
ம்
நான் அதுதான் சார் கேட்கிறேன். நான் வந்து இங்கேருந்து நான் வடபழனியில இருக்கேன் சார். நான் இங்கேருந்து அவ்வளோ தூரம் அன்னைக்கு வந்துட்டு வெயில் அவர் வந்து ஜெராக்ஸ் கூட எடுக்க முடியாதுன்ட்டாரு ஆதார் கார்ட. நான் ரெண்டு மணி நேரம் வெயில்ல அலைஞ்சு திரிஞ்சு இது ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்து குடுத்து எல்லாம் பண்ணிட்டு வந்தேன். இப்ப அந்த லெட்டரே எங்க இருக்குன்னு தெரியலன்றாரு சார்.
அது என்ன என்னமா பண்றது சொல்லு. சரி ஓகே, நான் கேட்குறேன். நான் வெளியில இருக்கேன், அதுதான் இப்போ நான் கம்ப்யூட்டர்ல இல்லை, இல்லைன்னா கண்டிப்பா அதை சொல்லு.
சார் அ நீங்க நீங்க ஏஇ தானே சார்? உங்க பேர் தானே சார் செந்தில்குமார்?
ஆமா ஆமா
செந்தில்குமார் நீங்க தானே சார்?
ஆமா ஆமா.
ஓகேங்க சார். Thank you sir.
ஒத்துக்க மாட்றாங்க.
ஒத்துக்க மாட்றாங்க.
ஒத்துக்க மாட்றாங்க.
இதுக்கு முன்னாடி இருந்த ஏஇ பண்ண தப்புக்கு நான் என்ன பண்ண முடியும்னு கேக்குறாரு. எனக்கு புரியல. அவரும் இபில ஒர்க் பண்றவர் தான், இவரும் இபில இபில ஒர்க் பண்றவர் தான். ரெண்டு பேருமே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தான். அவர் பண்ண தப்புக்கு நான் ஏத்துக்க முடியாது. ஏஇ போயிட்டு ரீடிங் எடுக்கிறாரு. எனக்கு புரியல.
இல்ல.
ரீடிங் எடுக்க போறவங்களோட தப்பு, அவங்க மாத்தி விட்டுறாங்க. உங்ககிட்ட என்ன இ- இப்போ நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்ன்ற அவசியமே இல்லை. உங்களுக்கே வந்து இவர் என்ன பேசுறாரு, நான் என்ன அவர்கிட்ட கேட்கிறேன், அவருக்கு அதுக்கு அதுக்கு என்ன பதில் சொல்றாருன்றதை நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க.
டார்ச் ஆஃப் பண்ணுங்க.
இதுல என்ன ஒரு இதுனா, நானும் அவரும் தான் சேர்ந்து ஆன்லைன்ல இது பண்ணோம். எங்களுக்கு ஆன்லைன்ல பண்ண முடியல, அது நீங்க ஆன்லைன்ல தான் பண்ணணும், எங்களால பண்ண முடியலன்றாரு. ஆனா ராஜவேல் என்ன சொல்றாருன்னா, ஆன்லைன்ல வந்து நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன், அந்த லிங்க்ல தான் நீங்க பண்ணணும். பண்ண முடியலன்ற ஒரு விஷயத்த அவர் சொல்லவே இல்லை. சரி, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, T N E B helpline, அந்த ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணலாம்.
ஏன்னா முதல்ல ஒரு அடிமட் அதை கீழே இருக்கிற ஒருத்தர்ட்ட பேசியாச்சு, அடுத்து ஏஇ கிட்டேயே பேசியாச்சு, இப்போ ஹெல்ப்லைன்ல ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு என்ன சொல்யூஷன் கேட்கலாம்.
எஸ். ஏஇ கிட்ட பேசியாச்சு. ஆமா. ஸோ இத வந்து ஆன்லைன்ல போயிட்டு இ-சேவை மையம்ல போயிட்டு நான் பண்ணணும் அப்படின்றாரு. ஆனா அது அவர் தான் சொல்யூஷன் சொல்ட்டாரே. இப்ப டிஎன்இபிக்கு கால் பண்ணி என்ன பிரயோஜனம்? அவங்களும் அதான் சொல்லுவாங்க. இப்ப அவங்க கிட்ட நான் விஷயத்த சொல்றேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்களேன். ஏன்னா நான் ஆல்ரெடி அவங்க கிட்ட நான் கால் பண்ணிட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க டைரக்ட்டா போயிட்டு Mangadu இபி ஆஃபீஸ்ல போயிட்டு உங்க டைரக்ட்டா போய் செக் பண்ணி பாருங்க அப்படின்னாங்க.
வணக்கம், மின்னகம் மின் நுகர்வோர் சேவை மையம் தங்களை அன்போடு அழைக்கின்றது. வணக்கம் மின்னகம், சொல்லுங்க, என்ன விஷயம், எங்கேருந்து கால் பண்றீங்க?
ஆ வணக்கம் மேம். நான் இங்க சிக்கர சிக்கராயபுரம்ல இருந்து கால் பண்றேன்.
ஆ வணக்கம் மேம், நான் கால் பண்றேன். ஓகே, என்ன இஷ்யூ?
அ காமன் இபில ரெசிடென்ஷியல் அக்கவுண்ட் வந்து மாறி இருக்கு.
காமன் இபில ரெசிடென்ஷியல் அக்கௌண்ட் வந்து மாறி இருக்கு.
அது ஆ அது வந்து திரும்ப ரெசிடென்ஷியலுக்கு மாத்தணும் மேம்.
புரியல மேம். அது வந்து திரும்ப ரெசிடென்ஷியலுக்கு மாத்தணும் மேம், அதுக்காக தான் கால் பண்ணிருக்கேன்.
அதுக்காக தான் கால் பண்ணியிருந்தேன்.
என்ன மாத்தணும்?
காமன் இபியா மாறி இருக்கு.
காமன் இபியா மாறி இருக்கு, அதாவது ஒன் இ மாறி இருக்கு.
அதாவது ஒன் இக்கு மாறி இருக்கு.
அப்படிங்களா? உங்க இபி ஆஃபீஸர் தான் மேம் இன்ஃபார்ம் பண்ணணும்.
ஆ ஆமா. ஆ ஓகே. இபி ஆஃபீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணா அவங்க வந்து இ சேவை மையம்ல தான் போய் பண்ண முடியும்னு சொல்றாங்க.
ஓகே, இபி ஆஃபீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணா அவங்க வந்து இ சேவை மையம் தான் போய் பண்ணணும். ஆ அப்ப நீங்க இ சேவை மையத்துல கூட பண்ணலாம். இல்ல இது அப்ளிகேஷனுக்கு டான்ஜெட்கோல கூட இருக்கும் மேம், அதை கூட செக் பண்ணிக்கோங்க. இல்ல இ சேவை மையத்துல போய் நீங்க மாத்தி சொன்னா கூட அவங்க கூட மாத்திடுவாங்க.
ஆ எப்படி பண்ணணும் அது?
மாத்தி ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுப்பாங்க.
ஓ! ஓ! ஓகே. அது வச்சு என்ன மேம் பண்ணணும்?
ஓ ஓகே, அது வந்து என்ன பண்ணணும்? அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வச்சு உங்க செக்ஷன் ஆஃபீஸ் சொன்னீங்கன்னா கூட அவங்க மாத்தி கொடுத்துருவாங்க.
இது எதனால மேம் மாறும்?
இது என்ன மாறும்? செக்ஷன் ஆஃபீஸ்ல மாத்திருப்பாங்க மேம்.
புரியல.
செக்ஷன் ஆஃபீஸ்ல தான் இதெல்லாம் கேட்கணும், அவங்க மாத்திருப்பாங்க, இதெல்லாம் போடுவாங்க.
மேம் நீ நீங்க பேசுறது நீங்க பே- நீங்க பேசுறது பிரேக் ஆகுது மேம். திரும்ப சொல்றீங்களா?
திரும்ப சொல்றீங்க? ஹலோ, கேக்குதா?
ஆ ஸ்- ஆ இப்ப கேக்குது. சொல்லுங்க.
ஆ ஆ இப்ப கேக்குது, சொல்லுங்க. அது உங்க செக்ஷன் ஆஃபீஸ்ல மேம், செக்ஷன் ஆஃபீஸ்ல தான் மாத்திருப்பாங்க.
ஓகே.
ஸோ உங்க செக்ஷன் ஆஃபீஸை கேட்டுட்டு அவங்க போய் செக் பண்ண சொன்னாங்கன்னா நீங்க செக் பண்ணிக்கோங்க.
ஓ! செக்ஷன் ஆஃபீஸ்ல தான் மாத்துவாங்க இல்லைங்களா?
செக்ஷன் ஆஃபீஸ்ல தான் மாத்துவாங்க. ஆ ஆமா, அவங்க இல்ல அவங்க இ சேவை மையத்துல சொன்னா கூட அவங்க வந்து ஆன்லைன்ல பண்ணிட்டு உங்களுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் மாதிரி கொடுப்பாங்க.
Okay, okay.
நீங்க உங்க செக்ஷன்லயே கேட்டுக்கலாம் இல்லையா, எப்படி மாறுச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு மந்த்லி அப்டேட்லாம் போடுவாங்க.
ஆ அதுதான் மேம். நான் கேட்டதுக்கு அவங்க வந்து சரியான பதில் சொல்லவே மாட்றாங்க.
ஆ அதுதான் மேம், நான் கேட்டதுக்கு அவங்க வந்து சரியான பதில் சொல்லவே மாட்டாங்க.
யார் மேல தப்பு, இது எதனால மாத்துனாங்கன்னு கேட்டா, உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க.
யாரு மேல தப்பு, இது எதுக்கு மாத்தினாங்கன்னு கேட்டா உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம பண்ணிருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. நீங்க இ சேவை மையத்துல நீங்க அப்ளை பண்ணும்போது கூட கேட்டீங்கன்னா அவங்க கூட சொல்லுவாங்க.
ஆனா எங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணவே இல்ல.
உங்களுக்கு ஃபார்வர்ட் மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாங்க.
ஓகே. ஓகே.
ஆ கேட்டீங்கன்னா கூட அவங்க சொல்லுவாங்க.
சரி, ஓகே மேம். நான் அதோ பண்றேன்.
சரி ஓகே மேம், நான் அதை பண்றேன். ம் Thank you.
ஆ thank you.
ம்.
ஸோ நம்மளோட இபி ஹெல்ப்லைனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விஷயத்தை வந்து செக்ஷன் ஆஃபீஸில் தான் வந்து மாற்றிருப்பாங்களாம். அதை நம்ம ஏஇயே சொன்னார் இல்லையா?
ம்.
ஏஇயுமே அதான் சொன்னார். யார் மேலே சார் தப்புன்னு கேட்டால் ராஜவேலும் பதில் சொல்ல மாட்டாரு. நம்ம ஏஇ செந்தில்குமார் சார் அவரும் வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஸோ அவங்களுக்கே வந்து யார் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியலையா? இல்லை இது வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்க விஷயமா? எங்களுக்கு மட்டும்தான் இப்போ நடந்திருக்கா? ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே நடந்திருக்கா என்னன்னு தெரியல. ஸோ இப்போ அகைன் வந்து ராஜவேலு அவருக்கு வந்து கால் பண்ணுறோம்.
ஹலோ.
சொல்லுமா.
ஆ அண்ணா அவர்கிட்ட பேசினேண்ணா. அவர் உங்ககிட்ட கேட்க சொன்னாரு.
ஆ என்னண்ணே
ஆ இது நீங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து உட்காந்து பண்ணீங்களாமா? இது அந்த லிங்க் உங்களால கட்ட முடியல, உங்களால அத ப்ரொசீட் பண்ண முடியல. நீங்க ஆன்லைன்ல தான் பண்ணணும். எங்களால முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தான் அப்பவே சொல்லிட்டோமே அப்படின்றாரு. அதான் நான் சொன்னேன், நீங்க அவரு தான் ஆ நீங்க தான் லிங்க் அனுப்புனீங்களேண்ணா.
அதுதான் சொல்லுவாங்க.
உங்களால பண்ண முடியலன்னு நீங்க சொல்லவே இல்லல்ல.
லிங்க் நாம வந்து லிங்க் வந்து நாம அனுப்புறது இல்லைம்மா, கவர்மெண்ட் அனுப்புவாங்க. முதல்ல நான் தனியா இண்டிவிஜுவலா அனுப்புறது கிடையாது.
ஓகேண்ணா.
நம்ம வந்து உனக்கு அப்ளை பண்ணி கொடுக்க தான் என்னால முடியும்.
ஓகேண்ணா.
அப்ளை பண்ணி கொடுத்த பிறகு அதுக்கு அடுத்தது அத்தாரிட்டி பவர் ஏஐ தான்.
ஓகேண்ணா.
அதுக்கு அடுத்து இன்னொரு பேமெண்ட் கட்டுற மாதிரி வருமா? நான் அன்னைக்கு எது சொன்னேன் உங்ககிட்ட அமௌண்ட் எவ்வளோ கட்ட வேண்டியதுன்னு.
ஆ டூ தேர்ட்டி ஃபைவ் என்னமோ சொன்னீங்கண்ணா. அப்புறமா ஒரு டூ
அதுக்கு அடுத்தது ஒரு அமௌண்ட் வருமா அப்படின்னு சொன்னல, டூ ஃபிஃப்டி வருமா அதுக்கு டெபாசிட் கூட அதுக்கு வந்து இவங்க பண்ணதுனால அது நீங்க கொடுக்க வேணாமா டெபாசிட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆ டூ ஃபிஃப்டி வரும். அதுக்கப்புறமா ஆ ஆமா டூ தௌசண்ட் ஏதோ ஏஇக்கு குடுக்கணும்னு சொன்னீங்க.
ம், நீங்க வந்து அப்பப்போ கொஞ்சம் ஃபாலோ பண்ணணுமா. நீ மாட்டு கண்டுபிடிச்சிட்டு Government Office இப்படிதான் இருக்காங்க. ஆனா நீங்க தான் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். நீங்களே ரீடிங் நீங்களே வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னைய கேக்குறீங்க நீங்க.
அண்ணா அன்னைக்கு ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நான் வந்தப்போ ஆ.
ம். உனக்கு உங்களுக்கு சும்மா வந்தீங்க நீங்க அன்னைக்கு. அதுதான் ஒரு ஒரு ஹெல்பிங் மைண்ட் தான் நான் பண்ணது. நான் அது எனக்கு அது நம்ம வந்து இண்டிவிஜுவல் ஒர்க் மட்டும்தான், அது தனி பர்சன்.
இல்லண்ணா அன்னைக்கு அன்னைக்கு நீங்க தாண்ணா சொன்னீங்க. அன்னைக்கு ஆ புரியுதுண்ணா.
அதுதான் இந்த மாதிரி நீங்க தான் சொன்னீங்க, நீங்க தான் ரீடிங் எடுத்தீங்க, நீங்க தான் வந்து அந்த ஏரியா எடுக்கிறீங்களா அப்படின்றது முதல்ல அந்த மாதிரி பேசக்கூடாது, புரியுதுங்களா?
ஆ. ஓகே. அண்ணா
நீங்க நீங்க தானே ரீடிங் எடுப்பீங்க அப்படின்னு இல்ல இல்ல ஆக்சுவலா சொல்லுங்க. நான் சொ- நான் என்ன சொல்லிட்டேன், ரெவன்யூ சூப்பர்வைசர் நமக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த சேஞ்ச் பண்ற வேலை எதுக்குமே சம்பந்தம் கிடையாது.
அம். அண்ணா அன்னைக்கு நான் எதனால கேட்டேன்னா, எனக்கு என்னண்ணா தெரியும்? நீங்க என்னவா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொன்னதுனால தான் தெரியும். அன்னைக்கு நான் வந்தப்போ அந்த இன்னொரு ஒரு அண்ணனும் நீங்களும் உக்கா ஆமா நீங்க அதுதான் நான் சொல்றது.
ம் அப்புறம் நீங்க தானே ரீடிங் எடுக்க வரீங்க, நீங்க தானே மாத்துறீங்க. அப்ப யாருன்னு தெரியாம அந்த பர்பஸ் பேசக்கூடாதுன்னு சொல்றோம், புரியுதுங்களா?
இல்லண்ணா அன்னைக்கு நீங்க உங்க ரெண்டு பேர் வாயால நீங்க தாண்ணா சொன்னீங்க.
யாருன்னு நீங்க எந்த பர்பஸ்ல இருக்கீங்கன்னே தெரியாது.
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. நான் எனக்கு என்னண்ணா தெரியும் நீங்க தான் ரீடிங் எடுக்க வரீங்கன்ட்டு.
நானு
நீங்க ரெண்டு பேரும் தான் அன்னைக்கு சொன்னீங்க. அந்த ஏரியாவுக்கு நம்ம தானப்பா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல நீ முதல்ல நீ அந்த நீ நீ- நீங்க எதே டென்ஷன் ஆயிட்டு டென்ஷன் ஆயிட்டு நான் அந்த ஏரியா நான் ஏன் நான் எல்லா ஏரியா தான் பார்த்தா அப்படிமா ரெவன்யூ சூப்பர்வைசர் அதுக்காக இல்ல.
நீங் அ அது ஆ அது நான் அதனால தான் நீங்க சொன்னீங்க.
ஆஹ் முதல்ல நீங்க தெளிவாகுங்கன்ற இந்த இந்த பர்பஸ்க்கு எனக்கும் சம்பந்தமே கிடையாது.
நீங்க தான் ரீடிங் எடுக்க ஓ.
உங்களுக்கு ஆன்லைன் ரிக்வெஸ்டா நான் ஆட் பண்ணி கொடுத்தேன் பேமெண்ட் கட்ட சொல்லி மட்டும்.
ஓகே.
அது மட்டும்தான் என் அது நானும் ஃப்ரெண்ட் பண்ணி கொடுத்தேன்.
ஓகே.
அது எனக்கு அது நான் ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. என்னுடைய ஒர்க்குக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இப்போ நம்ம ஒரு வாட்டி லெட்டர் குடுத்துட்டு வந்தாலே நீங்க அத ஃபாலோ பண்ணிடுவீங்கன்னு சொல்லிட்டு தாண்ணா நான் வந்து
ஃபாலோ பண்ணணும்னா அது ஃபாலோ பண்ணணும், ஏஐ ஃபாலோ பண்ணணும், அதுக்கு அடுத்து சிஐ ஃபாலோ பண்ணணும். அது அவங்களுடைய பர்பஸ். அது ஃபீல்டு வெரிஃபிகேஷன் எல்லாமே நமக்கு சம்மந்தம் இல்லை.
ஆ. ஓகே. இப்ப அப்ப லெட்டர் குடுத்தது வேஸ்ட்டாண்ணே?
நான் ஆட் பண்ணி மட்டும் கொடுக்கறது மட்டும்தான். லெட்டர் தான் கொடுத்தாரு இல்லம்மா அவரு. அவர் ஆட் பண்ணி கொடுக்க சொல்றாரு இல்லையே என்கிட்ட ஆட் பண்ணி கொடுக்கறதோட முடிஞ்சது இல்லை என்னுடைய ஒர்க்கு.
ஆ. ஆமா. ஆமா. அப்ப எ அடுத்து
அதுக்கடுத்து நீங்க தான் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். எனக்கு நாற்பதாயிரம் கன்சியூமர் ஒவ்வொரு பிரச்சனையும் ஒன்று ஒன்று வரும். அது நான் வந்து அவர் கொடுத்தாருன்னா சரி ஆன்லைன்ல ஏற்ற தெரியலன்னு சொன்னீங்க, நான் ஏற்றி கொடுத்தேன். நான் வந்து வீட்டில் வந்து ஏற்றிட்டு ஓடிபி கேட்டேன், சரியா?
ய ஆ கேட்டீங்க. அடுத்த நாள் நான் இப்ப அக்டோபர் மூணாம் தேதி உங்களுக்கு நான் கால் பண்ணேண்ணே.
அது எனக்கு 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 அது அது அந்த பர்பஸ்
அப்ப நான் உங்ககிட்ட சொன்னேன், அண்ணா இந்த லிங்க் வொர்க் ஆகலண்ணே. நீங்க திரும்ப அனுப்பிச்சு விடுங்க.
இல்லை. எனக்கு ஃபோன்லாம் இது என் பர்சனல் நம்பர் மாதிரி. நான் திடீர்னு எடுப்பேன். என்ன கலெக்ஷன் தான் எடுக்க மாட்டேன். நான் கலெக்ஷன் கேஷ் கவுண்டரு
இல்லை, நீங்கள் தான் சொன்னீங்க நான் இப்போ அனுப்புகிறேன் உங்களுக்கு, ஈவினிங்காக லிங்க் அனுப்புகிறேன்னு சொன்னீங்க.
அந்த பேமெண்ட்டு
அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் லிங்க் அனுப்பலையா?
தெரியல. நீங்க கொஞ்சம் தெளிவா இல்லைன்னு நினைக்கிறேன்.
ச- நானாண்ணே?
நீங்க தெளிவா பேச மாட்டீங்க. இவ்வளவு நாள் சென்று நீங்க மறுபடியும் பேசுறது, இவ்வளவு நாளுக்கு அடுத்தது மறுபடியாவது அதை ஃபாலோ பண்ணிருக்கணும். உங்களுக்கு ரீடிங் வரும்போது மட்டும் இப்போ நீங்க எனக்கு கூப்பிடுறீங்க மறுபடியும்.
அண்ணா, நான் வந்து லெட்டர் எழுதி கொடுத்துட்டேன்.
புரியுது?
அது கிளியர் ஆயிருக்கும், நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ஏஇயே சைன் பண்ணி சீல் வச்சு கொடுத்துட்டாரு.
ம், அதெல்லாம் எப்படிம்மா நீ பேமெண்ட்டே கட்டாத என்னம்மா பண்ண கொடுத்துட்டீங்கன்னா?
அதனால முடிஞ்சிருக்கும்னு நான் நினச்சேனே. ரீடிங் வந்ததுக்கப்புறம் தானே எனக்கு தெரியுது இன்னும் மாறலன்ட்டு.
இல்ல இல்ல, நீங்க வந்து பர்பஸ் வந்து அதாவது வந்து அதுக்கு அடுத்த ப்ராசஸ் நீங்க கட்டலன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்ததான் நீங்க ஸ்டெப் எடுத்தீங்க. அதுக்கு அடுத்து என்கிட்ட பேசிருக்கணும். இது என்னால கட்ட முடியலங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னீங்களா? நான் மறுபடியும் லிங்க்
சொன்னேனே, அதையும் அக்டோபர் மூணு உங்களுக்கு நான் ஆல்ரெடி அது மூணாம் தேதி ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு அந்த லிங்க் எக்ஸ்பைரி ஆயிருக்கு.
உன்னோட ஒரே பர்பஸ் மட்டும் கிடையாதும்மா. எனக்கு எனக்கு வேலை இருக்குன்னு தான். அவருக்கு அதை விட அதிகமா வேலை இருக்கும்.
அண்ணா, நீங்க தான் சொல்றீங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு சொல்லிட்டு.
நீங்க தான் ஃபாலோ பண்ணணும்.
திரும்ப சொன்னா எனக்கு அது ஒரு ஒன்று மட்டும் இல்லைன்றீங்க. என்னண்ணா நீங்க?
இல்ல, நீ முதல்ல தெளிவாக பேசலாமா? நீ ஏகிட்ட பேசிக்குமா?
நான் தெளிவா பேசலையாண்ணே?
மாத்தி மாத்தி நீங்க. ஆமா, நீங்க எல்லாமே நான் தான் என்னமோ உங்களுக்கு உங்களுக்கு ஆட் பண்ணி கொடுக்கறது மட்டும்தான் என்னோட ஒர்க்கு. ஆட் பண்ணி கொடுத்துட்டேன், அவ்வளவுதான். நீங்க அவர்கிட்ட பேசிட்டு நீங்க ஆன்லைன்ல கட்டிட்டு நீங்க என்ன ப்ராசஸோ அது பண்ணிக்கணும்.
சரிங்கண்ணே. ஓ, ஓகேண்ணே.
ஓகே,
சரிண்ணே. நீங்கள் உங்கள் பேர் ராஜவேலு தானேண்ணே?
ஆமாம்மா.
ஓகேண்ணா. ஏஇ ஏஇ வந்து செந்தில்குமார் இல்லைங்களாண்ணே? Mangadu தானே?
சரி, ஆமா, நம்பர் கரெக்டாக நம்பர் எடுத்தியா?
ஓ,
வேற எதாவது நம்பர் எடுத்தியா?
இல்லைண்ணே, இதோ உங்கள் number nine six triple five four double eight. அந்த ஏஇ நம்பர் வந்து நான் கா நீங்கள் கொடுத்தது தப்பா தப்பான நம்பர்ண்ணே. காரம்பாக்கம்க்கு போச்சு. நான் வந்து காரம்பாக்கம் ஏஇ கிட்ட பேசி Mangadu ஏஇ நம்பரை வாங்கிட்டேண்ணே.
ம், இருங்க ஒரே நிமிஷம்.
வாங்கிட்டு பேசிட்டேன்.
அவர் நம்பர் சொல்லிட்டேன், ஏஐ நம்பர் சொல்லிட்டேனா?
ஆ, சொல்லிட்டீங்கண்ணே.
இரு இரு ஒரு நிமிஷம்.
இவர் என்னவா இருக்காருங்க?
Nine double four five eight five zero
Revenue officer. ஆ
இல்ல, இவர் என்னவாங்க?
two seven four. அது எடுத்துட்டீங்களா அந்த நம்பரு?
ஆ நீங்கள் டூ சிக்ஸ் த்ரீன்னு சொன்னீங்கண்ணே. அதுக்கு கால் பண்ணி டூ செவன் ஃபோர்ன்றது.
அது அந்த பழைய செக்ஷன்.
ஆ, ஆமாண்ணே, வாங்கிட்டேண்ணே. நீங்கள் என்னவா இருக்கீங்கண்ணா?
ஓகே ஓகே,
ரெவென்யூ
ரெவன்யூ சூப்பர்வைசர்மா.
ரெவென்யூ சூப்பர்வைசர், ஓகேண்ணே.
ஃபுல் நேம் இது இனிஷியல்
ம், சரிம்மா.
அண்ணா, இனிஷியல்லாம் ராஜவேலு.
இனிஷியல்
அட்ரஸோட வேணுமாம்மா?
ஆ, ஆமாண்ணே, சொல்லுங்கண்ணே.
நான் இருக்கிற அட்ரஸுக்கா?
ஆ, உங்க ஆமாம், அதெல்லாம் தேவையில்ல.
இல்ல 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 அவரோட இல்ல அவரோட இல்ல இல்ல அவரோட இனிஷியல், அவரோட ஃபுல்
உங்களோட இனிஷியல் மட்டும் சொல்லுங்க. மாங்காடுல நீங்கள் மட்டும் தானே ஒர்க் பண்றீங்க ராஜவேலு?
ஆமாம், ராஜவேல் ஒரு ஆள் தான் அவரு.
நேம் இனிஷியலோட என்ன, அது மட்டும் சொல்லுங்க.
ஆ, ராஜவேலு.
ஒரு ஆள் தான். நான் ரெவன்யூ சூப்பர்வைசர் ஒரு ஆள் தான் ஒரு செக்ஷனு.
இல்ல, ராஜவேல் உங்களோட இனிஷியல் சொல்லுங்க ப்ளீஸ். இனிஷியல் என்ன?
புரியல.
ராஜவேல் அவரோட initial,
உங்க இனிஷியல் இனிஷியல்ண்ணா?
P Rajavel, P Rajavel,
full name initial T
T
revenue supervisor.
ராஜவேலா?
T for T தானே?
P P P.
T.
Okay, இது என்னைக்கு நீங்க கொடுத்தீங்க உங்ககிட்ட?
நான் வந்து அக்டோபர் மூணாம் தேதி அவருக்கு லாஸ்ட்டாக கால் பண்ணேன். September seventeenth letter.
Okay okay, phone cut பண்ணுங்க, Phone cut பண்ணுங்க.
Okay sir, thank you sir.
சொதுரிடுவார் இவர் இப்ப.
<laughs>
ஏன்னா இவர் ஒரு மாதிரி நக்கலா பேச ஆரம்பிச்சிட்டா அப்படி லாஸ்டா.
Government Office-னா அப்படிதான் இருக்குன்றாரு.
ஆ, கவர்மெண்ட் ஆபீஸ்னா அப்படித்தான் இருக்கும்.
நாங்க ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணுமா? லெட்டர் கொடுத்துட்டு வந்தா போதாதான்?
இல்ல எனக்கு ஒண்ணு புரியல. அவரு வந்து ஏஐ வந்து ஏஐ வந்து என்ன சொல்றாரு, நான் அன்னைக்கே அவர்கிட்ட சொல்லிட்டேங்கிறாரு. அப்ப யாரு வந்து போன் போட்டு சொல்லணும்?
முடியாதுன்னு சொல்றேன்.
இவர் ராஜவேல்ங்கிறவர் தான் ஃபோன் போட்டு உனக்கு சொல்லியிருக்கணும்.
ராஜவேலு ஆ அவரு ஃபோன் பண்ணி என்கிட்ட வந்துட்டு, அம்மா எங்களால வந்து இது பண்ண முடியாது, நீங்க தான் ஆன்லைன்ல பண்ணணும்னு சொல்லியிருந்தா நான் அன்னைக்கே பண்ணியிருந்திருப்பேன். நம்ம என்ன நினைப்போம், சரி லெட்டர் கொடுத்துட்டு வந்துட்டோம்னா நம்மளோட வேலை முடிஞ்சுச்சு, அவங்க வந்து ஒர்க் பண்ணிடுவாங்க, அவங்க அதுக்கு தானே ஒர்க் பண்றாங்க, அதுக்கு தானே சம்பளம் வாங்குறாங்க, ஸோ அதனால வந்து அவங்க வந்து நம்ம லெட்டர் கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த ரெக்வஸ்ட் அவங்களே எடுத்து அவங்களே அதை சரி பண்ணிடுவாங்கன்னு நம்ம நினைச்சோம். பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஃபாலோ பண்ண சொல்றாங்க. இபில ஒர்க் பண்றவங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்களுக்கு பப்ளிக்கு சர்வீஸ் பண்றதுக்கு தானே காசு கொடுத்து சம்பளம் கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. ஏன் அதை வந்து அவங்களால வந்துட்டு ஃபாலோ பண்ணாம பண்ண முடியல? ஒரு லெட்டர் வாங்கி கொடுத்து, லெட்டர் எழுதி கொடுத்து, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்து வச்சு கொடுத்து, இல்ல அதுதான் பிரச்ச- பிரச்சனை.
அந்த லெட்டர் காப்பி இருக்குதா?
அந்த லெட்டர், அதான் லெட்டர் எழுதி கொடுத்தது அவரே ஒத்துக்கினாரு, நீங்க லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போயிட்டீங்க, லெட்டர் வந்து எங்க,
ஏஇயோட சைனும் போட்டு அந்த இதுவும் வச்சு இல்லையா, சீல் வச்ச லெட்டரை காணும்னு சொல்லிட்டு இவர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அவரு ரெவன்யூ ஆபீசர் ராஜவேல், டி ராஜவேல் வந்து அதுக்கு அது அது காணாம போச்சுன்னு சொல்லிட்டாரு முதல்லயே.
ஆமா சீல் வச்சது, ஆமா ரெவென்யூ ஆஃபீஸர் ராஜவேல் அவர் வந்து சொல்றாரு. ஆமா அது எங்க இருக்குன்னே தெரியல அப்படின்ட்டாரு.
இப்ப அதை இவர் காணாம போக்கிட்டு இப்ப வந்துட்டு எனக்கு நீங்க ஃபாலோ பண்ணல.
ஃபாலோ பண்ணல.
இத அவர் ஏஇ என்ன சொல்றாருன்னா, நீங்க நான் அன்னைக்கே அவர்கிட்ட சொல்லிட்டேனே, அவர் உங்ககிட்ட சொல்லலையான்னு கேட்டார்ல.
ஆமா அன்னைக்கு நான் சொல்லிட்டேனே, அவர் தானே சொல்லியிருக்கணும், அவர் முடியலன்னு நான் சொ- முடியாதுன்னு நாங்க சொல்லிட்டோமே.
அப்ப இவங்களுக்குள்ள ஆடுற கேம்ல நம்ம வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கட்டணுமா?
யாரு பண்ண தப்புக்கோ வந்து நாங்க எதுக்கு பண்ணணும்? யாரோ எ- நான் வந்து இந்த மாசம் தான் வந்தேன், எப்போ எத்தனையோ மாசம் முன்னாடி தான் நான் இப்பதான் வந்திருக்கேன், அதுக்கு முன்னாடி பண்ண ஏஇ பண்ண தப்புக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு அவரு சொல்றாரு.
சரி, இப்ப யார் மேல தப்புன்னு கேட்டா அவரால் ஓப்பனா சொல்ல முடியல ஒண்ணு.
சொல்ல முடியல. ராஜவேலு அவரும் சொல்ல மாட்றாரு யார் மேல தப்புன்னு சொல்லிட்டு.
ரெண்டாவது
ஆஹ் ஏஇ அவரும் வந்து சொல்ல மாட்டாரு, நீங்க வந்து டவுட்லாம் வந்து என்னால போன்ல சொல்ல முடியாது, டவுட்னா நேர்ல வா அப்படின்றாரு.
ஆஹ் இன்னொன்னு ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உங்ககிட்ட நேர்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்டாங்களா?
நேர்ல வந்து ஏ ஏஇக்கு காசு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அது போன்ல தான் கேட்டாரு.
ஆயிரத்தி இவரு ராஜவேல் அவர்கள்
ராஜவேல் தான் சொன்னாரு. ஃபர்ஸ்ட் டே வந்து எனக்கு லிங்க் அனுப்பிட்டு, ஆஹ் இது டூ தேர்ட்டி ஃபைவ் கட்டினது போக இது வந்து நிறைய பேருக்கு சிஏஇ என்னென்னமோ சொல்றாரு,
இவங்களுக்கெல்லாம் வந்து அமௌண்ட் கட்டணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
காசு கொடுக்கணும்.
ஆஹ் காசு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப அலர்ட் ஆகுறாரு. அது இவங்களுக்கு வந்து காமனா ஒரு மக்களை பார்த்தா அலட்சியப்படுத்தி அவங்கள வந்து என்ன பண்ணிடுவ நீ, என் அட்ரஸ் வேணுமாங்கிற அளவுக்கு போனா அப்படி
ஆமா ஏன் அலட்சியப்படுத்துறது, அட்ரஸ் வேணுமாங்கிற அளவுக்கு எதுக்குன்னா நான் வந்து அவர் என்னமோ மிரட்டல் விடுற மாதிரி அவர் நினைச்சுக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
மிரட்டல் விடுற மாதிரி நினைச்சுக்கிறாரு.
அவர் வந்து என் அட்ரஸ் வேணுமா,
ஆஹ் அப்படிங்கிறாப்புல. அது கிடையாது.
நான் பப்ளிக்குங்க, நான் பப்ளிக், நான் வந்து எனக்கு அட்ரஸ் உங்ககிட்ட வந்து சண்டை போடுறது உங்க மேல அதெல்லாம் கிடையாது.
ஆஹ் ஆஹ்
நீங்க பண்ற இந்த அழிச்சாட்டியங்களை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு விஷயம் அனுபவிச்சேன் அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து நீங்களும் அது அதுல வந்து அனுபவிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் ஒரு வீடியோவே பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோல இருந்து என்ன தெரியுது, இது அவேர்னஸ் வீடியோவா இல்ல கேள்வி கேட்கிற வீடியோவான்றத லாஸ்ட் லாஸ்ட்ல சொல்றேன்னு சொன்னேன் பாத்தீங்களா. இது வந்து கேள்வி கேட்கிற வீடியோவா தான் மாறி இருக்கு. இப்ப ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு இபி ஆஃபீஸ்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தா, கவர்மெண்ட் நடத்துற ஒரு இபி ஆஃபீஸ்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தா லெட்டர் எழுதி கொடுக்கறது தான் ஒரு உச்சக்கட்ட அ கம்ப்ளைண்ட் குடுக்கறதுக்கான ஒரு வழி. சரிங்களா? எங்க போனாலும் நம்ம லெட்டர் தான் எழுதுவோம். போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் சரி, கமிஷனர் ஆஃபீஸ் போனாலும் சரி, எங்க போனாலுமே நம்ம கைப்பட ஒரு லெட்டர் எழுதி எனக்கு இதுதாங்க பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம குடுப்போம். நம்ம குடுத்துட்டு மட்டும் வரல, நான் நேரா ஏஇ கிட்ட போயிட்டு சைன் வாங்கி, சீல் வாங்கி திரும்ப இவர்கிட்டயே கொண்டு வந்து குடுத்துட்டு வந்திருக்கேன்.
அதை ஏஇயும் ஒத்துக்கிட்டாரு, ராஜவேலும் ஒத்துக்கிட்டாரு.
அது ராஜவேலும் ஒத்துக்கிட்டாரு. சோ ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமும், அந்த லெட்டர் குடுத்ததுக்கு அப்புறமா அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அப்புறம் எதுக்கு அவங்க அங்க வேல பார்க்கணும்? ஒரு பப்ளிக்கோட அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு ஏரியால இருக்கிற ஒரு வீட்டோட ஒரு பிரச்சனைய வந்து அவங்களால சால்வ் பண்ண முடியல அப்படின்னா, அவங்க எதுக்கு அந்த பதவியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க?
எழுபது பேர் எண்பது பேரை பாக்குறோம்னு சொல்றாங்க, அதுக்கு தானே வேலைக்கு வரோம்.
ஆமா.
இப்ப நான் வந்துட்டு ஒரு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறேன், ஒரு சேனலுக்கே வேலைக்கு போறேன்னா அங்க போயிட்டு நான் ஒரு எழுபது பேர் எண்பது பேரை நான் பார்க்கணும், எழுபது எண்பது பேரை நானும் மேய்க்க தான் செய்யணும். அதுக்குன்னு நான் என்னோட தொழிலையும் அவங்க தொழிலையும் கம்பேர் பண்ணிக்கல. ஆனா எல்லாரோட தொழிலையுமே இருக்கிறது தான் அது.
இருக்கிறது தான்.
அதுக்கு தானே அந்த வேலைக்கு வர்றீங்க.
எல்லார்கிட்டயும் வந்து உங்களோட அவங்களோட கஷ்டத்த வந்து ச அவங்களோட பிரச்சனைய வந்து தீர்த்து வைக்கிறதுக்கு தானே உங்களுக்கு சம்பளம் குடுத்துட்டு இருக்காங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு? நம்மளோட காசையே வந்து சம்பளமா வாங்கிக்கிட்டு, நம்மளுக்கே வந்து நக்கலா பேசுறது. நீ தான் ஃபாலோ பண்ணணும். எனக்கு வேற வேலையே இல்லையா?
உம்
அ என் வீட்ல வந்து இந்த ஒரு பிரச்சனை இருக்கு. நான் அந்த பிரச்சனைய மட்டுமே பார்த்துட்டே உட்கார்ந்துட்டு இருந்தா, நான் என்னோட வேலைகள எப்ப பார்க்கறது?
பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு போய் கொடுத்தாச்சே,
போய் அதுக்கான சொல்யூஷனும் தேடிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் அது நீங்க சால்வ் பண்ண வேண்டிய ஒரு உங்களோட பொறுப்பு. சோ பொறுப்புன்ற முடியாதுன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கால் பண்ணப்போ, நான் லிங்க் அனுப்புறேன்னு சொல்லாம, எங்களால இது பண்ண முடியாதும்மா.
அது முடியாதுன்னா அன்னைக்கே கால் பண்ணி சொல்லிருக்கலாம்.
நீங்களே இ-சேவை மையம்ல போய் பண்ணிக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருக்கலாம். அதுல ரெ இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா கட்ட வச்சுட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் என்கிட்ட இருந்து புடுங்குறதுக்காக அன்னைக்கு வந்து பேசிட்டு, அதுக்கப்புறமா நீ வந்து என்ன ஃபாலோ பண்ணல. எனக்கு புரியல. ஃபாலோ பண்றதுன்னா என்ன? என்ன பண்ணணும் சார்? லெட்டர் குடுத்தேனே சார். என்ன சார் பண்ணீங்க? சார் சார் என்ன சார் நேத்து தான் லெட்டர் குடுத்தேன். இந்த க ஒரு ப ஒரு வடிவேல் காமெடி ஒண்ணுத்துல வரும் தெரியுமா? பஸ்ஸுல வந்துட்டு அ டிக்கெட் குடுத்துட்டு, சார் ரெண்டு ஐம்பது, சார் ரெண்டு ஐம்பது அப்படிதான் கேட்டுட்டு இருக்கணுமா?
அதுதான்
ஆ ஏன் உங்களோட வேலைய நீங்க பார்க்கவே மாட்டீங்களா? எனக்கு புரியல. ஸோ திரும்ப இத நம்ம வந்து இ-சேவை மையம் வரைக்கும் நான் கொண்டு போக போறோம். இ-சேவை மையம்ல போனதுக்கு அப்புறமா இது மாறுதா? ஆ.
இல்ல இ சேவை மையத்துல போய் அவங்க மறுபடியும் உங்களோட இபி ஆபீஸ்க்கு போயிட்டு Mangadu ல உங்க ஏஇ பாருங்கன்னு சொல்றாங்களா? ஏன்னா இந்த ஒரு காமெடி வருங்க, இதுப்பா இவரு பாடா அந்த இவர் சிங்கம்ல இவரு பேர் என்னது, பிரகாஷ் ராஜ் சொல்லுவாரு பாரு, இவனை கேட்டா அவனை பாருங்க, அவனை கேட்டா இவனை பாருங்க, அந்த மாதிரி காமெடி ஆயிட்டு இருக்குது.
எது? என்னடா ஆ. ஆ. ரொம்ப ஒரு மாரி எனக்கு எ அலட்சியம்.
அழி உப்பா அலட்சியம். இந்தியன் தாத்தாவை தான் கூட்டு வரணும்.
இது லஞ்ச ஒழிப்பு வீடியோவா மாறும்னு நெனச்சேன். ஆனா தலைவன் உஷாராயிட்டு, இல்ல இல்ல அதான் உங்க டெனன்ட் பாவம். இப்ப வந்து என்னன்னா, நீங்க இங்க இருக்கீங்கன்னு நெனச்சேன்.
அதையும் அவர் ஒத்துக்கிட்டாரேப்பா.
நீ ஆ கேட்டதையும் ஒத்துக்கிட்டாரு. நீங்க இங்க இருக்கீங்கன்னு நெனச்சேன். அதனால தான் உங்கள குடுக்க சொன்னேன். டெனன்ட் இருக்காருன்னு தெரிஞ்சிருந்தா நான் குடுக்க சொல்லியிருக்க மாட்டேன்ற மாரி சொல்றாருன்னா, அப்ப நான் இருந்தா ஒரு இது, டெனன்ட் இருந்தா ஒரு இதா? எனக்கு புரியலையே. என் சொந்த வீடு வச்சிருந்தா காசு நெறைய வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு காசு குடுத்துட்டே இருக்கணுமா?
உம்
ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு இவங்க வந்து புடுங்கி விட்டு போறதுக்கு. கடைசி வரைக்கும் இதுல யாரு மேல தப்புன்னே தெரியல. இபில வேலை பாக்குறவங்க யாருன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ பாத்துருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க. எனக்கு மண்டை வெடிக்குது. எதனால வந்து ஒரு ஒரு ரெசிடென்ஷியல் வீடு வந்து ஒரு ஒரு அபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு பிளாட் வந்து கமர்ஷியலுக்கு மாத்துவாங்க?
இத்தனைக்கு நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு ஒன் பிஹெச்கே இருக்கு.
ஆ அங்க ரெசிடென்ஷியலுக்கு தான் கட்டிட்டு இருக்காங்க.
அவங்க வந்து ரெசிடென்ஷியல்ல தான் இருக்கு.
முந்நூறு ரூபாய் மாசம் மாசம் கட்டிட்டு இருந்த ஒரு மனுஷன் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கட்டும் போது அவன் வயித்தெரிச்சல் எவ்வளவு இருக்கும் பாவம்ல. ஸோ அதை பத்தி எல்லாம் நம்ம வந்து யோசிக்கணுமா வேண்டாமா? அதுக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதின்னு போய் கொடுத்துன்னு வந்தா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நீ ஃபாலோ பண்ணலையே, ஃபாலோ பண்ண மாட்டேங்கிற, ஃபாலோ பண்ணணும்.
ம். இந்த தம்ப்நெயில்ல நீ Mangadu இபி ஆபீஸ்னு போட்டே போடு.
அப்ப நான் ஆமா நேர்ல போயிட்டு நான் வந்து Mangadu ஆபீஸ்லயே உட்காந்துக்கணும்னு நினைக்கிறேன். வாசல்லே உட்காந்துக்கிட்டு டெய்லி வரும்போது இந்த ஸ்டார் ஆஹ் சகுனி படத்துல இப்ப ரீசெண்டா ஸ்டார் படத்துல வந்துட்டு கவின் போயிட்டு அந்த கோச் கிட்ட என்னை சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்க கேட்கறதுக்காக வாசல் ஆஹ் அந்த மாதிரிலாம் நின்று இவங்க கிட்ட வந்து நான் இது கேட்கணும்னு நினைக்கிறேன்.
இது சகுனி படத்துல இவர் பண்ணுவாரு. கார்த்தி. ஆ மழையிலலாம் நிக்கணும்பா போயிட்டு.
ஸோ ஓகே பார்ப்போம் நம்ம இபி அதான் இ சேவை மையம்ல என்ன நடக்குது, அதுல வந்து என்ன சொல்றாங்கன்றது அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். உங்க எல்லாரும் யூஸ்ஃபுல்லா இல்ல இதுக்கான சொல்யூஷனை தேடினதுக்கு அப்புறமா இதுக்கு என்ன இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து இது பண்ணலாம்.
இருக்கும்பா. எவ்வளவு நீ பாரு, எவ்வளவு கதறல் வருதுன்னு. ம்.
ஸோ ஒரு எனக்கு வந்து ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், E B office E B office government office இதுலலாம் வந்து இந்த பப்ளிக் வராங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து அவங்களுக்கு முதலே தெரியாது. இப்போ வந்து ஒரு பிரைவேட் பேங்க்குக்கோ பிரைவேட் இடத்துக்கோ போறாங்கன்னா முன்னாடியே கால் பண்ணி நீங்க இதெல்லாம் எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க வந்து எடுத்துட்டு போயிடலாம். கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போகும்போது அவங்க என்ன கேட்பாங்க, என்னெல்லாம் தேவைன்னு சொல்லிட்டு தெரியாது. எல்லாருமே ஒரிஜினல் தான் கையில் எடுத்துன்னு வருவாங்க. ஸோ வரும்போது ஒரு ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு நீ வெளியே போய் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு சொல்லும்போது பக்கத்துலேயே ஒரு ஜெராக்ஸ் மிஷின் இருந்துட்டு வெளியே போய் எடுத்துன்னு வான்னு சொல்லும்போது அவங்க ஒரு ஒரு கிலோமீட்டர் போய் நடந்து எடுத்துட்டு வரதுக்கு உள்ளேயே ஒரு ஜெராக்ஸ் கடையாச்சும் தயவு செஞ்சு ஓப்பன் பண்ணி வைங்க, அது கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத, என்ன மாதிரி நாங்கள் வந்து இதை கொண்டு போகிறோம், இதை வந்து எங்கே போய் முடிய போகுது, எங்களுக்கு காமன்லேருந்து ரெசிடென்ஷியலுக்கு மாறுமா மாறாதா, இது எல்லாத்தையும் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then, tata, bye.